அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர் கொடிய தொல்பாவை பாடியருளவல்ல பல்வலையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. மார்கழி மாதத்தினுடைய உயர்ந்த திருப்பாவையாகிய இந்த பாவ நோன்புல ஆண்டாள் நாச்சியார் கூடியிருந்து குளிர்ந்துன்னு நேற்றைய தின பாசுரத்தில் சத்சங்கத்வே நிசங்கத்துவம் நிசங்கத்வே நிர்மோகத்துவம்னு எந்த ஒரு நல்ல காரியத்தை பண்ணாலும் எல்லாரையும் அரவணைச்சுண்டு தர்மத்தை பண்ணணுன்ற ஒரு நீதியை காண்பித்து கண்ணனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறா. நம்ம எல்லாரும் ஒரு கோஷ்டியாக சேர்ந்துட்டோம். நம்முடைய அந்த உத்தமமான பாவை நோன்புனுடைய நோக்கமே நந்தகோபரை பொறுத்த வரைக்கும் மழை பெய்யணுன்றது, ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றை வந்து அடையணுன்றது. ஏன்னா கண்ணனையும் எங்களையும் பிரித்து வச்சு இவர்களெல்லாம் நிலவரையில் அடைச்சி வச்சுட்டா உங்களோட சேர்றதுக்காகத்தான் இந்த நோன்புக்கே நாங்கள் ஒத்துண்டோம். இப்போ வந்தாச்சு, அதனால் எங்களை ஏற்றுக்கணுன்ற ஒரு பிரார்த்தனையை வச்ச போது பெருமாளான கண்ணன் கேட்கிறார், என்னை ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு சொல்கிறேளே, நீங்கள் கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம்னு மூன்றுத்தில் ஏதாவது ஒன்றுத்த கடைபிடிச்சிருக்கேளா? அப்படி கடைபிடிச்சிருந்தா நான் உங்களை ஏற்றுக்கலாம். என்ன இருக்குது உங்களிடத்துல? அப்போ ஆண்டாள் நாச்சியார் சொன்னால், அப்பாப்பா ஏதோ பெரிய விஷயங்கள்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் என்னென்ன எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பண்ணுறதெல்லாம் என்னன்றதை ஒரு பாசுரத்தால் விண்ணப்பிக்கிறோம், அதை கேட்டுட்டு நீ எங்களை ஏற்றுக்கணும். கண்ணன் சொல்லுங்கோன்னு சொல்ல ஆண்டாள் நாச்சியார் அந்த பாசுரத்தை விண்ணப்பம் செய்ய ஆரம்பிக்கிறார். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத ஐக்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்னுமில்லாத கோவிந்தாம் உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவாணி தாராய் பறையேலோரெம்பாவாய். கண்ணா, கர்மயோகம் இருக்கா, ஞான யோகம் இருக்கா, பக்தி யோகம் இருக்கான்னு கேட்குறிய, நாங்கள்லாம் பண்ணுறது என்ன தெரியுமா?
காலம்பர எழுந்தா கறவைகள் பின் செல்வோம். எங்கள் அப்பா அம்மா எங்களை எழுப்பி கண்ணுக்குட்டியும் பசுமாடையும் ஓட்டி கூடவே போய் அதை மேய்ச்சல் நிலங்களில் மேய்ச்சிட்டு சாயந்தரமாக திரும்ப சொல்லுவா. அதுதான் நாங்கள் பண்ணியிருக்கோம், வேற ஒன்றுமே செய்யலை. ஏன் எங்களை அதை பண்ண சொல்கிறா? கறவைகள் பின்னாடி போகிற எங்களுக்கு அறிவிலிகள், எங்களை இப்போ என்ன எங்களை எல்லாரும் ஊரில் கூப்பிடுவா, இடக்கை வலக்கை தெரியாத ஆய்ச்சிகள்னு பேர். எது எடக்கை எது வலக்கைனா கூட தெரியாது. அதனால் இவர்கள்லாம் இந்த மாடு பின்னாடி போர்த்து அதை போய் மேய்ச்சிட்டு வரத்துக்குத்தான் இவர்களுக்கு முடியும்னு கறவைகள் பின்னாடி எங்களை அனுப்பிச்சுடுவா. அப்போ கூட போயிட்டு சாயந்தரம் திரும்பும்போது எங்களுக்கு வர வழி தெரியாது. இந்த கறவைகள் தான் வழியை காட்டும். மாடு சரியாக ஊருக்கு வந்துடும். அதை பின்தொடர்ந்து கறவைகள் பின் செல்வோம். மறுபடியும் அதை பின்தொடர்ந்தே நாங்கள் ஊருக்கு வந்துடுவோம். அதில் என்ன புண்ணியத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம்னு நீங்கள் எதிர்பார்க்கறது? ஆயர் சிறுமியர் நாங்கள் வந்து கறவைகள் பின் செல்வோம்னு உடனே கண்ணனுக்கு தோன்றது, ஆயர் சிறுவர்கள் தானே கறவைகள் பின்னாடி போவா, பெண்களை எங்கேருந்து அனுப்புவா? சிறுமியர் நீங்கள், நீங்கள் எப்படி கறவைகள் பின்னாடி மேய்க்க முடியாதேன்னு உனக்கு தோணும். ஆனால் நாங்கள் எதுக்காக தெரியுமா எங்களை எங்கள் அப்பா அம்மா அனுப்பிச்சுடுவா? கோப சிறுவர்கள்லாம் கறவைகளை மாடு மேய்க்கிறதுக்காக போவா. அது பின்னாடியே ஒரு தலையில் கூடையை வச்சுண்டு அந்த பசும் கோமியத்தையும் சாணத்தையும் சேகரிப்பதற்காக எங்களை பெண்களை கூட அனுப்பிச்சுடுவா. அதனால நாங்களும் கறவைகள் பின் சென்று, சரி கறவைகள் பின்னாடி போகிறேலே கண்ணன் கேட்டார், அப்படி போகிறது ஏதாவது ஒரு புண்ணிய க்ஷேத்திரத்துக்கு போகிறேளா, ஏதாவது ஒரு திவ்ய தேசமா, இல்லை பெருமாள் கோயில் இருக்கிற இடமா, அப்படி மாடை ஓட்டின்டே தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கோயிலை ஒரு சுற்றி வந்தால் கூட உங்களுக்கு ஒரு புண்ணியம் வந்திருக்கும், அதனால் உங்களை ஏற்றுக்கலாம். நீங்கள் வந்து போகக்கூடிய க்ஷேத்திரம் என்னன்னார். கண்ணா கண்ணா, நாங்கள் அந்த மாதிரி கோயில் இருக்கக்கூடிய ஊருக்கெல்லாம் இந்த மாடை ஓட்டிட்டு போக மாட்டோம், கானம் சேர்வோம், ஒரு காட்டுக்கு போவோம், அவ்வளவுதான். அந்த காட்டில் போய் ஓட்டின்னு இருப்போம், அதெல்லாம் ஒன்றும் திவ்ய க்ஷேத்திரமே. காடா? காடுன்னா எந்த காடு? தண்டகாரண்யம்னு நான் இருக்கிற ஒரு காடு இருக்குது, நெய்மிசாரண்யம்னு ஒரு காட்டில் இருக்கேன், வனரூபமாக நான் அங்கே இருக்கேன். அதே மாதிரி பத்ரிகாசிரமம்ன்ற ஒரு காட்டில் இருக்கேன். அந்த காணத்தில் ஏதாவது ஒரு காணத்துக்கு எங்கேயாவது நீங்கள் மாடை ஓட்டிண்டு போயின்னு இருக்கேளான்னா அந்த காணத்துக்கெல்லாம் போனதில்லை. வெறும் காணம் சேர்ந்து அங்கே போய் நாங்கள் மாடை மேய்ப்போம், சாணங்களை எல்லாம் நாங்கள் எடுத்துட்டு வருவோம். சரி, அங்கே போயாவது மேய விட்டுறேளே, அப்போ உட்காண்டு ஒரு மரத்தடியில் ஏதாவது நாம ஜபம், நாம சங்கீர்த்தனம், கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா கேசவா ஏதாவது உட்காண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஜபிச்சது உண்டா, ஏதாவது தியானம் பண்ணது உண்டான்னா, கிருஷ்ணா நீ கேட்குற கேள்வியெல்லாம் பெரிய பெரிய கேள்வியாக இருக்குது, அங்கே போய் உட்காருவோம். உட்காண்டு இந்த நாம ஜபம் சங்கீர்த்தனம் பஜனையெல்லாம் கிடையாது. இப்போ என்னதான் பண்ணுவேள்? காணம் சேர்ந்து உண்போம்.
நன்னா உட்காந்து சாப்பிடுவோம், அதான் எங்களுக்கு தெரியும். அந்த சாப்பாடு கூட சிற்றஞ்சிறுகாலையில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எங்களை எழுப்பி அனுப்பிடுறாளே, அப்போ எங்கேருந்து எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடை தயார் பண்ணி கொடுப்பா? முதல் நாள் ராத்திரியே வந்து பழைய சாதத்தை தண்ணியில் ஊற போட்டு அதை எடுத்து பிசைஞ்சு ஒரு துணியில் கட்டி கொடுப்பா. அதையே போக்கியமாக பரம ருசியாக கானம் சேர்ந்து உண்போம். அப்போ உங்களை ஏற்றுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நான் எதிர்பார்க்கறது ஒன்றுமே இல்லையே. உங்ககிட்ட தபஸ் பண்ணலை, யாகம் பண்ணலை, மாடு மேய்க்கிறள், போகிறதும் திவ்யக்ஷேத்திரம் கிடையாது, அங்கே போய் உட்காந்து ஏதாவது ஒரு கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு சொல்கிறது கிடையாது, நாங்கள் நன்னா சாப்பிடுவோம்னு சொல்கிறேன். காலம்பரை எழுந்து குளிப்போமா குளிக்க மாட்டோமான்னு எங்களுக்கே தெரியாது. உடம்பு காட்டி தலை குளிப்போம், தலை காட்டி உடம்பு குளிப்போம், அப்படிப்பட்ட ஒரு குலம்னு நீங்கள் சொல்கிறேள். இப்படிப்பட்ட நீங்கள் என்னை வந்து எந்த தைரியத்தில் எங்களை ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு சொல்கிறேள். ஆண்டாள் சொன்னால், இவ்வளவு நாங்கள் புண்ணியங்களை பண்ணலைன்னா கூட ஒரே ஒரு புண்ணியத்தை நாங்கள் அடைஞ்சிருக்கோம். கண்ணா, அது என்ன தெரியுமா? அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். அற்புதமான வரிகள் ஆண்டாள்து, அந்த பிரேம பக்தியினுடைய ஒரு வெளிப்பாடு. கண்ணா, நாங்கள்லாம் ஒத்துக்கிறோம், அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலம் தான். ஏற்கனவே சொன்ன இடக்கை வலக்கை தெரியாத ஆய்ச்சிகள், நற்செயல்கள்லாம் நாங்கள் பண்ணது கிடையாது, பெரிய புண்ணியமான காரியங்கள்லாம் பண்ணது கிடையாது. யமம் நியமம் தியானம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை சமாதி, இந்த சமாச்சாரங்கள்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நாங்கள் பண்ண பெரிய புண்ணியம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட குலத்தை தேர்ந்தெடுத்து நீ வந்து அவதாரம் பண்ணி, அவதாரம் ஒரு இடத்துல பண்ணா கூட நாங்களே வேணும்னு எங்கள் குலத்துக்குள்ள பாதராத்திரியில் நுழைஞ்சு நீ பழக ஆரம்பிச்ச பாரு, ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். இதை விட எங்களுக்கு புண்ணியம் என்ன இருக்குப்பா? குறைவொன்னும் இல்லாத கோவிந்தா, உனக்கு குறையே கிடையாது. ரெண்டாவது திருநாமம், நேற்றுக்கு பாசுரத்தில் கோவிந்தா சொன்னான். இரண்டாவது முறையாக மூணு கோவிந்தாலையும் வித்தியாசம் இருக்கு, தத்துவம் இருக்கு. கிருஷ்ணா, உனக்கு கோவிந்தன்னு பேரு, குறைவொன்னும் இல்லாத கோவிந்தன். உனக்கு எங்க குறை இருக்கு? வைகுண்டத்தில் குறை இருக்கு. ஏன்னா நாராயணனாக நீ படுத்துன்னு இருக்க, எல்லாரும் பகவான் அங்கே இருக்காரே, நம்மளை காப்பாத்துறதுக்கு வரமாட்டாரா வரமாட்டாரான்றா. நித்தியசூரிகள் மாத்திரம் அங்கே உன்னை சோஸ்திரம் பண்ணின்னு இருக்கா. அந்த குறை நீங்க நீ என்ன பண்ண? பூலோகத்தில் பல அவதாரங்கள் எடுத்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய குறைய நீக்கின. நீயும் ஒரே இடத்துல படுத்துண்டு சலிச்சு போய் பல பேரோட பழகணும், பல இடத்துல இறங்கணும்ன்ற வந்தவன் உன்னுடைய குறையும் நீங்கித்து, உன்னுடைய தரிசனத்தினால எங்க குறையும் நீங்கித்து. ஆனால் அதில் நாங்கள் பண்ண புண்ணியம், எங்களுடைய ஆய்குலத்தில் வந்து நீ கண்ணனாக பிறந்து வளர்ந்து எங்களுடைய குறைய நீக்கினதை தவிர நாங்கள் ஏன் தபஸ் பண்ணணும், திவ்ய கஷேத்திரத்துக்கு போனோம், நீ வந்துட்டு எங்களோட, அதனால் எங்களை நீ கைவிடவே கூடாது. கைவிட்டுட்டா உனக்கு பேர் எப்படி தெரியுமா வந்துடும்?
குறையற்ற கோவிந்தன்னு வராது, குறையுள்ள கோவிந்தன்னு வரும், ஜாகிரதேன்னு மிரட்டுறாளாம். அதனால உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது. நீயே எங்களை துரத்த முடியாது, நாங்களும் இங்கே இது கிளம்ப முடியாது. எங்களோட நீ கோஷ்டியில் வனபோஜன உற்சவத்துக்கு கண்டிப்பாக கிளம்பி வரணும். கண்ணா, காணம் சேர்ந்து நாம் உண்போம். காணத்தில் போய் வெறும் சாப்பாடு மாத்திரமில்லை, உன்னுடைய வேணு கானமும் சேர்ந்து நாங்கள் உண்போம். அதனால் அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. நாங்கள்லாம் அறியாத பிள்ளைகள், ஒன்றும் தெரியாது, வெகுளி ஒத்துக்கிறோம். ஆனால் நாங்கள் பண்ண தப்பு என்ன தெரியுமா? இத்தனை நாளாக சிறு பேர் அழிச்சிட்டோம், இன்றைக்கி தான் உனக்கு பிடிச்ச திருநாமத்தை கோவிந்தான்னு கூப்பிட்டோம். திருப்பாவை வியாக்கியானம் என்னன்னா, பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இத்தனை நாளாக இவா கூப்பிட்ட நாராயணா, மாதவா, கேசவா இதெல்லாம் சிறு பேராம். இவருக்கு பிடித்த உயர்ந்த பேர் எதுன்னா கோவிந்தான்ற திருநாமம். அதனால தானே இன்னைக்கும் திருமலையில் அவனை தரிசிக்க போகும்போது நம்ம அவனை நாராயணான்னு கூப்பிடணும், மாதவான்னு கூப்பிடணும், ஏழு குண்டலவாடான்னு கூப்பிடணும், ஏழுமலையானேன்னு கூப்பிடணும், ஸ்ரீனிவாசான்னு கூப்பிடணும்னு என்னென்னமோ நினச்சிட்டு போவோம். ஆனால் அவன் கிட்டக்க போச்சே இத்தனை பேரும் மறந்துடும். என்ன பேர் நமக்கு ஞாபகத்தில் வரும்னா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஏன்னா அந்த திருநாமம் அவன் உகந்த திருநாமமாக இருக்கிறதுனால அதை சொல்லும்போது அவனுக்கு பேரு. அதனால தான் நீயும் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனாக விண்ணவரும் மன்னவனும் விரும்பும் வெற்பேன்னு தேவதைகள்லாம் கீழே இறங்கி வந்து தரிசனம் பண்ணுறதுக்கும் நாங்கள்லாம் மேலே போய் உன்னை தரிசனம் பண்ணுறதுக்கும் நடுவில் நீ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனாக இருக்கக்கூடிய நீ, நமக்குள்ள சம்பந்தம் நம்மளை விட்டு போகாது. நீயும் எங்களோட தான் இருப்ப, நாங்களும் உங்களோட தான் இருப்போம். அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. நீ மற்றவர்களிடத்துல இரண்யகசிபு ராவணனெல்லாம் கூட சீறி அருளின, அவர்களுக்கு மோட்சம் கொடுத்துட்ட. எங்களுக்கு நீ சீறி அருள வேண்டாம், அருளை மட்டும் வழங்கினா போகிறோம். ஏன்னா நாங்கள் பக்தியோடு வந்திருக்கோம், வனபோஜன உற்சவத்துக்கு கிளம்பலாம்னு இருக்கும் மேன்மை குறையாத வினையகற்றி அடிமை கொள்ள குறுக ஒரு நன்னாள் நீ குறித்திடவேன்னு அமிர்தா சுவாதினியில சுவாமி தேசிகன் சொன்னதோட இந்த பாசுரத்தை அற்புதமாக ஆண்டாள் நாச்சியார் முடிக்கிறார். கறவைகள் பின் சென்றுன்ற வனபோஜன பாசுரம் உத்தமமான பாசுரம்.
கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத காய்குலத்துன் தன்னை பிறவி பெரும் தனே புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த உந்தன்னோடு குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த உந்தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க முடியாது. உறவே நமக்கிங்கு ஒழிக்க முடியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவோ சிறிய அருளாலே இறைவாணி தாராய் பருகேலோரம் பாவாய். இறைவாணி தாராய் பருகேலோரம் பாவாய். ஆ.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி, கண்ணார முதக்கடலே போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமான் திருவருளினாரே. திருவண்ணாமலையில் திருவெம்பாவை பாடிய பெருமான் திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்கு திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கு வருகின்றார். அந்த ஆவுடையார் கோயில் தலத்தில் சென்ற பாட்டிலே அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன என்று அமரரும் அறியார் என்று தொடங்கி எது அமை பணிகளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று முடித்தது போலே இந்த பாடலிலே இறைவனை முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் என்று தொடங்குகின்ற அந்த பாடலை முழுமையாக பார்த்து பிறகு ஒவ்வொரு வரிகளாக நுண்பொருள் விளக்கத்தை காண்போம்.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை ஊரை கோயிலும் காட்டி. செந்தழல் பூரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை ஊரை கோயிலும் காட்டி. அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் அறமுதே பள்ளி எழுந்தருளாயே. அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். முந்திய முதல் எது? திருப்பெருந்துறையிறை சிவபெருமானே, முந்திய முதல் எது? முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே என்று சொல்வது போல, முந்திய முதல் எந்த பொருள் முந்தியிருந்ததோ அந்த பொருளுக்கெல்லாம் முந்தியவன் சிவபெருமான். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். முதலும் நீயே, முந்திய முதலும் நீதே, நீயே முந்திய நடுவும் நடு ஆதியும் அந்தமும் என்று சொல்வது போல ஆதிக்கும் அந்ததுக்கு அந்தத்திற்கும் நடுவிலே நடு என்று ஒன்று இருக்கிறது. தென்பழனி, வடபழனி, நடுபழனி என்று ஒரு ஊர் இருக்கிறது. அதுபோல முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். அன்பருக்கன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. சிவபுராணத்திலே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எம்பெருமானே என்று பாடுவது போல முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். எல்லா உயிர்களுக்கும் மூலவித்தாக மூல முழு முழுமுதற் பொருளாக இருக்கின்ற நீ மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். ஆவா அரி அயன் இந்திரன் வானோர்க்கரிய சிவன். ஆவா அரியா அரி அயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவா என்று என்னையும் பூதலத்தே வலித்து ஆண்டு கொண்டான். பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவான பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ என்று திருவாசகத்தில் தெள்ளேன் திருத்தெள்ளேணம் என்ற பகுதியில் மாணிக்க வாசகரே பாடுவார். அந்த வகையிலே மூவரும் அறிகிறார். மூவர் என்று சொன்னால் சிவன், பிரம்மன், திருமால். இந்த சிவன் என்பது இந்த இடத்திலே உள்ளது ருத்ரன் என்று சொல்வார்கள். ருத்ரன், நான்முகன், திருமால். அப்படி மூவர்களும் அறிய முடியாத அந்த இறைவன் சிவனாக இருக்கின்ற உன்னை அறிய முடியாத தேவர்கள் மூவரும் அறியார், தேவரும் அறியார். தேவர்கோவான தேவதேவனும் அறிய மாட்டான். முன்னாய திருமால் அயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி நாம் தாம் அறியார். பொன்னார் திருவடி தாம் அறியார் என்று திருப்பூவல்லியிலே பாடுவார். அப்படி பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பந்தனை விரலியும், பந்து அணை என்னால் இறைவனும் இறைவியும் கைலாயத்திலே இருக்கின்ற பொழுது இறைவியானவள் பந்தாடுவதற்கு விருப்பப்படுகிறாள். உடனே சிவன் நீ பூமியில் பிறந்து பந்தாடி மகிழ்வாய் என்று சொல்லுகின்ற பொழுது, வரம் தருகின்ற பொழுது அவள் இங்கே பூமியிலே பிறந்து பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரன். இந்த பந்தனை விரலி என்பது பந்தினை விளையாடுகின்றவளாக்கிய தோழிமார்களோடு விளையாடுகின்ற பொழுது பந்தை தன் கையிலே வைத்திருக்கின்ற அழகு என்று சொல்வார். பந்தனை விரலி, பந்தினை தன் கையிலே வைத்திருக்கின்ற அழகான விரல்களுடைய பார்வதியை, உமாதேவியை தன்னுடைய கையிலே வைத்திருக்கின்ற தன்மையை பந்தனை விரலையும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பந்தனை நல்லூர் என்று தஞ்சை மாவட்டத்திலே ஒரு திருத்தலம். அந்த தலத்திலே இறைவனது சாபம் காரணமாக அவன் வருகின்ற பொழுது இவள் பார்வதி சிவன் வருவதை அறியாமல் பந்தாடிக்கொண்டே இருந்தாள். அதனாலே அவர் கோபித்து பசுவாக கடவது என்று சொன்ன பிறகு அந்த பசுவாக இங்கே பந்தனை நல்லூரிலே பிறந்து இங்கே பசுவாக இருந்து பூஜை செய்கின்ற பொழுது அந்த பந்தனை விரலி என்று சொல்வதற்கேற்ப ஐந்தாம் திருநாளிலே அந்த பசுவுக்கு, அந்த பரமேஸ்வரனுக்கு பால் பொழிகின்ற பொழுது, காமதேனு போல இருந்து பால் பொழிகின்ற பொழுது அந்த சிவன் வெளிப்பட்டு அவளை ஆண்டாள் என்பதெல்லாம் தஞ்சை மாவட்டத்திலே பந்தனைநல்லூர் என்று சொல்லுகின்ற தலத்திலே இறைவன் பசுபதீஸ்வரராக, இறைவி காம்பளைய தோழியாக வேணுபுஜாம்பியாக எழுந்தருளி அருள்கின்ற தலம் அது. அந்த தலத்தை நினைவுபடுத்துவது போல பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார், பந்தனை விரலியாகின்ற பார்வதி அம்மையும் நீயும் எங்களோடு விளையாடுகின்ற பக்தர்களுடைய பழங்குடில்களுக்கு, பழைய வீடுகளுக்கு நின் அன்பினாலே நின் கருணையினாலே அவளும் நீயுமாக குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க என்று சொல்வது போல இறைவியும் இறைவனும் ஆகிய நீங்கள் எங்களுடைய எல்லா பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே வாவா என்று வருக வருக என்று உன்னை போற்றி துதித்து வணங்கி வருக வருக எனச் சொல்லுகின்ற தேவர்களுக்கும் செல்லாத நீ எங்களுடைய அன்பினாலே எங்களுடைய பக்தியினாலே எங்களுடைய பழங்குடில் தோறும் எழுந்தருளி வருகின்ற பரமசிவனே பரனே பரம்பொருளே என்று சொல்லி பழங்குடில் தரும் எழுந்தருளிய பரனே கல்நார் உரித்தென்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் புனைந்து ஆண்டபிரான் புகழ்பாடி அடியேனை ஆண்டு கொண்டு பக்தி கடலுள் பதித்த பரஞ்சோதியே தித்திக்கும் ஆபாடி தெல்லேனம் கொட்டாமோ என்று சொல்வது போல அந்த பெருமானை அழைத்து இறைவனுடைய உள்ளத்தையே கோயில் கொண்டாக சிந்தையே கோயில் கொண்டான் என்று சொல்வது போல செந்தழல் புரை திருமேனியும் காட்டி எங்களுக்கு எங்களுடைய பழங்குடில் தரும் எழுந்தருளி வந்து உன்னுடைய செந்தழல் புரை திருமேனியும், தழல்னா நெருப்பு, அவன் திருவண்ணாமலையில் நெருப்பு மலையாக நின்றவன், அவனுடைய உள்ள உடலே நெருப்பாக தகிக்கின்றது, நிழல் உடையது. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி சிவனனும் நாமும் தனக்கே உடைய செம்மேனி அம்மானாக இருக்கின்ற நீ உன்னுடைய திருமேனியும் காட்டி நீயும் நின் இறைவியும் வந்து எங்களுக்கு அருள் புரிந்து செந்தழல் புரை திருமேனியும் காட்டி ஜெகஞ்சோதியாக எழுந்தருளி வந்து பவளம்போல் மேனியில் பால் வெந்நீர் என்று சொல்வது போல திருமேனி செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி எங்களுக்கு உள்ளம் கோயிலாக ஊனுடம்பு ஆலயமாக வள்ளலும் வாயே கோபுர வாசலாக தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கமாக கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கை என்று சொன்னது போல உன்னுடைய திருக்கோயில் எங்களுக்கு உள்ளமாகிய பெருங்கோயிலாக இருக்கிறது. அந்த திருக்கோயிலையும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டார். அந்தணன் ஆவதும் வந்து, யார் அந்தணன்? அந்தணன் என்று சொன்னால் ஒரு சாதியை குறிப்பதில்லை. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான் என்று சொல்வதனாலே அந்தணர் என்பது யா எல்லா உயிர்களுக்கும் செந்தன்மை, அதாவது தயா என்று சொல்லக்கூடிய தயவு, உயிரிரக்கம், ஜீவகாருண்யம் என்று எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுகின்ற அடியார்கள் எல்லாருமே அந்தணர்கள்தான். அதனாலே அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் என்று அவன் நமச்சிவாயத்தை நவில்தொறும் நூல் நயம் போலும் சொல்லுகின்ற, நவில்தொறும் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் உன்னுடைய நமச்சிவாய மந்திரம் எங்களுக்கு தேனாக ஊறுகின்றது. அந்த வகையிலே உன்னுடைய திருவருளில் விளங்குகின்ற கோயிலும் காட்டி ஆறு உயிர்களெல்லாம் சிறப்புற்று மாறா வாழ்வு எய்திடுவதற்காக அருந்துணையாக நோன்பியற்றி எல்லா பெண்களும் திருவெம்பாவையில் வழிபட்டது போல உன்னுடைய சன்னிதானத்திலே நின்று நாங்களெல்லாம் ஆடி பாடி தொழுது அழு அழுது மயங்கி உன்னுடைய திருவடியிலே ஞானம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி உன்னுடைய திருவருளை பெறுவதற்காக உன்னுடைய சன்னிதானத்திலே ஆத்மநாதனாகி உன்னுடைய சன்னிதானத்திலே நாங்கள் வந்து கிடவாக கிடக்கின்றோம். அப்படிப்பட்ட நீ எங்களுக்கு தன்னருள் புரிய வேண்டும் பெருமானே, ஆத்மநாத பெருமானே என்று அழைத்து எல்லாம் உள்ள பெருமானாகிய நீ எங்களுக்கு இன்னருள் புரிய வேண்டும் என்பதை ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று அமுதக் கடலாக உள்ள நீ எங்களுக்கு எழுந்தருளி வந்து அருள் தர வேண்டும் என்பதை அழகிய பாடலாக பக்தி பணுவலாக தந்த மாணிக்கவாசக பெருமானை பாடி வணங்கி அவர் பாடிய பாடல்களெல்லாம் நாமும் பாடி வழிபட்டால் நல்லருள் பெறலாம் என்பதை இந்த வரிகள் மூலமாக தெரிவிக்கின்றார் மாணிக்கவாசகர். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று அடியார்களெல்லாம் காத்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே நாங்கள் உன்னை எழுப்புகிறோம். துயில் எடை நிலை என்று சொல்லுகின்ற அந்த வகையிலே உன்னை துயில் எழுப்புகிறோம். துயில துயிலே அறியாத நீ உன்னை உறங்குவது போல நாங்கள் பாவித்து செய்கின்ற எல்லா வணக்கங்களையும் எல்லா பாடல்களையும் எல்லா தோத்திரங்களையும் எல்லா மலர்களையும் அருள் நிறைவாக பெற்று நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஐயா. ஏற்று எங்களுக்கு இன்னருள் பொழிந்திட எழுந்தருள வேண்டும். முத்திநெறி அறியாத எங்களுக்கு பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட எழுந்தருள வேண்டும் பெருமானே என்று பாடி பாடி வணங்கி வணங்கி ஆரமுதே திகட்டாத தள்ளமுதே எழுந்தருள வேண்டும். எங்களுக்காக நீ இந்த நில உலகிலே பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனாக இருக்கின்ற நீ எங்கள் இல்லங்களுக்கு வருகின்ற பராபரனாக தயாபரனாக தாயிற் சிறந்த தயாபரனாக பால் நினைந்தொட்டும் தாயினும் சாலப்பறிந்து நீ வர வேண்டும் ஐயா என்று அடியார்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டும் அவனுடைய திருவருளை பேசிக்கொண்டும் புகழ்ந்து கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கின்ற இந்த நேரத்திலே புலர்காலை பொழுதிலே மனங்குளிர் மார்கழி நேரத்திலே இறைவன் எங்களுக்கெல்லாம் அருள் புரிவான் என்ற திண்ணமான நெஞ்சினாலே அந்த நெஞ்சினுடைய ஆற்றலினாலே உன்னுடைய திருவருள் என்றென்றும் எங்களுக்கு வாய்க்கும் என்பதை மாணிக்கவாசகர் பாடிய அந்த திருப்பள்ளியெழுச்சி பாடலின் மூலமாக நாம் உணர்ந்து இறைவனை வேண்டி எல்லா நாளும் இன்பமும் நலமும் பெறுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.